காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரை அடுத்த மானாமதி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் குழந்தையுடன் உயிரிழந்ததால் உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்கலாம். நெப்போலியன், ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவத்தின் போது தாய் சேயும் உயிரிழந்திருக்கிறார்கள். இது குறித்து மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? அவர்களது உறவினர்கள், உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் என்ன தெரிவிக்கிறாங்க? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆஹ் நிச்சயமா சரவணன். அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்து இருக்கிறது இந்த மானாமதி ஆஹ் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க பெருநகர் கிராமத்தை சேர்ந்த பழைய காலனியை சேர்ந்த ரகோத்தமன் என்பவருடைய மனைவி சத்யா, வயசு இருபத்தஞ்சு. இவங்க வந்து இந்த தலைப்பிரசவத்துக்காக நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆஹ் இரவு வந்து அவங்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு நள்ளிரவுல. அப்பொழுது ஒரு மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் வந்து பிரசவம் பார்த்திருக்கிறாங்க. பிரசவம் பார்க்கும்போது குழந்தை வந்து இறந்தே பிறந்ததாக சத்யாவின் உறவினர்களிடம் மருத்துவ மருத்துவத்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பிறகு சத்யாவிற்கு அதிகமான ரத்தப்போக்கு இருப்பதால் அவரை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு இங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கு சென்ற போது அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் சத்யா இறந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் வந்து சத்யாவின் உறவினர்கள் வந்து இங்கு போதுமான மருத்துவ வசதிகள் இல்லாததாலும் மருத்துவர்களின் கவனக்குறைவாலுமே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்று கூறி மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராடி வருகின்றனர். சத்யாவிற்கு பிறந்த குழந்தை மானாமதி அரசு மருத்துவமனையிலும் சத்யாவின் உடல் செங்கல்பட்டு மருத்துவமனையிலும் இருந்த நிலையில் குழந்தையின் உடலை சற்று நேரத்திற்கு முன்பு காவல்துறையினர் இன்றைக்கு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற நிலையில் அந்த ஆம்புலன்ஸை மறித்து சத்யாவின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் இங்கு பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. இங்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஜூலியட் சீசர் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதே போல பெருநகர் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சரவணன்.
தங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி நெப்போலியன்.